வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா ஜான் செல்வராஜ் நகர். இந்த ஜான் செல்வராஜ் நகரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உங்களுக்கு ஒரு ஹாலு, கிச்சன், பாத்ரூம், லேட்டின் உங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஹாலு, கிச்சனு, அட்டாச்சு பாத்ரூம் வந்து உங்களுக்கு ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. இது ஜாப் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு இதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆள் தான் தங்கலாம். இப்போ லேடிஸாக இருந்தாலும் ஒரு ஆள் தான் தங்கலாம். இல்லை பேங்க் ஸ்டாஃபாக இருந்தால் ஒரு ஆள் தங்கலாம். இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க ஒரு ஆள் தங்குறதுக்கு, ஒரு ஃபேமிலி தங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஹால் நீங்கள் பார்க்குற இந்த ஹால் தான் பெட்ரூம். இங்கே தான் நீங்கள் பெட் போட்டுக்கணும். ஹாலு நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹாலு. இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் ஆல்சோ அவைலபிள், ஃபேன் கொடுத்துட்றாங்க. லைட்டு அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஹால் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு டபுள் காட்டு போகிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சிங்கிள் காட் பெட் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு வந்து டாய்லெட் வந்துடும். Attach western toilet, floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. ஜாப் கேட்டகரி ட்ரான்ஸ்ஃபரில் வரவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாரும் ஜாப் கேட்டகரி கும்பகோணம் வராங்கன்னா இந்த வீடை வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். அதுமாரி ஜாப் கேட்டகரி, அதுமாரி பேங்க் ஸ்டாஃபு, உங்களுக்கு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, அப்படி இல்லைன்னா லேடிஸ் மட்டும் சாஸ்திரா காலேஜில் படிக்கிறாங்க, அதுமாரி இருக்கிறவங்களுக்கு இது பயனாக இருக்கும். வந்து படுத்துக்கிறதுக்கும் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் கொள்றதுக்கும் எல்லாத்துக்குமே இது பயனாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியாவில் உங்களுக்கு வெளியில் விண்டோ வந்துடுது. Floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலே ட்ரிங்கிங் வாட்டரும் வந்துடும். வாட்டர் கிளியரு உங்களுக்கு. இதில் வந்து செல்ஃபு ஸ்லாபெல்லாம் இருக்குது. ஜாமான் வைக்கக்குள்ள உங்களுக்கு நல்லா பயனாக இருக்கும். ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூம். ஆமாம், 4500 ரூபா வாடகை, 25,000 ரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. நேரில் வாங்க. இந்த ஏரியாவில் பொறுத்தவரையும் லைட் எல்லோ வாட்டர் தான். ரொம்ப கிளியர் வாட்டர்லாம் 100% சொல்ல முடியாது. கொஞ்சம் கலங்கலாக தான் வரும். ரொம்ப கலங்கலாக வரவே வராது, கிளியராக இருக்கும். கொஞ்சம் நேரம் மோட்ரு மொத மொத போட்டோம்னா டக்குன்னு ஒரு எல்லோ வாட்டர் வர மாதிரி வரும். ஆனால் ஏரியா நல்ல ஏரியா. கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. சாஸ்திரா காலேஜ் பக்கம், உங்களுக்கு ஸ்கூலு பக்கம், அல்லவன் ஸ்கூல் பக்கம், அது எஸ்டி ஆண்டனி ஸ்கூல் பக்கம், அதுமாரி டேன் அகாடமி, ஏஜேசி இதெல்லாம் ரொம்ப பக்கம் உங்களுக்கு. ரயில்வே ஸ்டேஷனும் பக்கம். இது உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. யாருக்கு உங்கள் நண்பர்களுக்கு வேணுமோ இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பாட சொன்னா இவ்வளவுதான்
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது வினோத்.
இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் நல்ல சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel, அது this very like. Ah.
Ah.